Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி 25th இல்லையா, வெனஸ்டே. ஸோ நாளைக்கு தேர்ஸ்டேவோட, ஐ மீன் என்எஸ்சியோட எக்ஸ்பைரி நாளைக்கு மந்த்லி எக்ஸ்பைரி 26th. So இன்றைக்கி எப்படி இருக்கும் மார்க்கெட் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஸ்வல் குளோபலோட மூமெண்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் நம்ம இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ளே வரலாம். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட் நாஸ்டாக் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஒரு பெரிய சேனல் அதுக்குள்ளே ஒரு ட்ரெண்ட் லைனில் வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். இது 1 hour candle. So further வந்து அப்படியே மேல் நோக்கி போகணும் அப்படின்னா 22,400க்கு மேலே அவன் க்ளோஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த சேனலை விட்டு வெளியே வருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஃபர்தர் மூவ்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ பாட்டம் அவுட்லேருந்து நேராக சேனலோட டாப்பை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ இதில் பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா 22,200 வந்து கொஞ்சம் திருப்புற மாதிரி ஒரு பில்டப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 2 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த அறிக்கை விட்டார் இல்லையா ட்ரம்ப், அந்த ஈரான் இஸ்ரேல் வாரம் வந்து சீஸ்ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டார் இல்லையா. அதோட விளைவாக வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு 2500 பாயிண்ட்ஸ் வந்து கோல்டு ட்ராப்பு, அதே மாதிரி ஒரு 1200 பாயிண்ட்ஸ் குரூடு வந்து ட்ராப்பு. அதோட விளைவு தான் வந்து நல்ல ஒரு ஏற்றம் ஆயிடுச்சு மார்க்கெட்டுக்கு. ஸோ அதில் இன்றைக்கி மறுபடியும் ஒரு ரீடெஸ்ட்டுங்கிற ஃபுல் பேக் வந்து கிடைக்கும். அந்த ரெண்டு குரூட் ஆயில்லையும் கோல்டுலேயும் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் என்னமோ 22,200 வந்து பிரேக் அடிச்சிட்டாங்க. ஸோ எனிஹவ் இவனுக்கு நம்ம வந்து இன்றைக்கி நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா கீழ் நோக்கி வந்தாலும் 22,073ங்கிறது ஸ்ட்ராங்கு. அந்த 22,000 கீழே போக விட மாட்டாங்க நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு. அதே மாதிரி மேலே போச்சு அப்படின்னா 22,400 கரெக்டாக ஒரு 200 பாயிண்ட்ஸ் டிஃப்ரென்ஸில் ஆகிட்டு இருக்காங்க. மேலே ஒரு 200 பாயிண்ட்ஸ் அடிச்சாங்க அப்படின்னா மேலே நோக்கி போயிடும், கீழே 200 பாயிண்ட்ஸ் அடிச்சாங்க அப்படின்னா கீழ் நோக்கி வந்துடும். ஸோ அதனால் நியூட்ரல் பொசிஷனில் இருக்காப்புல. அன்டில் இந்த 22,073 கிராஸ் பண்ணாத வரைக்கும் அவன் கண்டிப்பான முறையில் ஃபுல் பேக் கொடுத்தான். அவன் மேக்ஸிமம் அங்கேயே ரிஜெக்ஷன் ஆகிருக்கு. ஸோ இப்போ கோல்டும் க்ரூட் ஆயிலோட கையில் தான் இருக்குது எஃபெக்ட்டு. ஒருவேளை அவங்க ரெண்டு இன்றைக்கி வந்து ஒரு பூஸ்டப் கொடுத்து பழைய நிலைமைக்கு வர ட்ரை பண்ணுறாங்க, ஒரு 50% வந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து கண்டிப்பாக ஃபாலோ ஆகும். நாஸ்டாக்கும் நம்மளோட மார்க்கெட்டும் சேர்த்தே சொல்கிறேன். ஸோ அதனால் இவனுக்கு வந்து நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். ஸோ 22,073, அதே மாதிரி 22,400. ஸோ மிடில் நிற்கிது இப்போ, கரெக்டாக எட்ஜில் நிற்கிறாங்க. அதாவது 22,200க்கு மேலே நிற்கிறாங்க, 200 நிற்கிறாங்க.